கழகமாக மாத்திய இந்த காவல்துறை எத்தனை பேரை கைது செய்தது. தலைவர் வந்து பார்த்துருவாருடா உடனே அவ்வளவு பேரையும் தூக்கி கொண்டு மதுரையிலையும் பாளையங்கோட்டையிலையும் ஒளிச்சு வச்சானே. தலைவர் அசரலைய. அடுத்த நிமிஷம் இந்த நான் நாளைக்கே கிளம்பி வரேன்னு மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் வந்து சேர்ந்து ஒவ்வொரு சொந்தத்தையும் வந்து பார்த்தாரே. அப்படி குடிமக்களின் மாமனிதராக இருக்கின்ற நமது தலைவர், அவருக்கு துக்கம் பத்திலாம் கவலை இல்லை, துயரம் பத்திலாம் நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. நமக்கு நம்பிக்கையாகவும் நமக்கு ஆதரவாகவும் நம்முடைய ஒவ்வொரு எதிர்காலத்தின் தூணாகவும் நமது சொந்தமாக நம்மளுடைய இருந்து கொண்டிருக்கிறார். அந்த தலைவரின் கரத்தை வலுப்படுத்த இந்த மாவட்ட பொதுக்குழுவின் மூலம் நான் செய்ய வேண்டியது, உறுப்பினரட்டை உறுப்பினரட்டை நம்மளுக்கு கொடுக்குறாங்க, வாங்கி பேர் எழுத போறோம். பேர் எழுதும் போது அதை யாருடைய பேர் எழுதுகிறீர்களோ அவர்கள் நெஞ்சில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்ற பெயரையும் சேர்த்து எழுதிவிட்டு வாருங்கள். ரொம்ப முக்கியமானது. ஒரு ஒரு தொகுதியில ஒரு லட்சம் உறுப்பினர் அட்டையை நீங்கள் சேர்த்து விட்டால் நாம என்னெல்லாம் எவன்லாம் என்னென்னவோ பேசிட்டு இருக்கிறான்னு சொல்றோம்ல, அது எல்லாம் காணாம போய் நாளைய அரசியல் நம் வசம் ஆகும். நாளைய அரசியல் நம் வசமாகும். இதில் யாருக்கும் எந்த விதமான அச்சமும் இல்லை. எனவே இந்த மாவட்ட பொதுக்குழுக்கள் சாதாரண விஷயம் அல்ல. இது நம் உணர்வோடும் உணர்வோடு நம்மளை எழுப்பிவிட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில் வீரத்தோடு இங்கு வந்து நிற்கிற, விவேகத்தோடு வந்து நிற்கிற பாட்டாளி சொந்தங்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் இந்த குழுவின் மூலம்.